வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன லஞ்சுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ANTHO LIFE STYLE பார்த்துட்ருக்க உங்களுக்கு என்னுடைய அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம வீட்டில் lunch பார்த்திங்கன்னா கதம்ப சாம்பார் வச்சுருந்தேன். எல்லா காய்கறியும் போட்டு கதம்ப சாம்பார் வச்சுருக்கேன். அதாவது கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு இருக்கிற எல்லா காயும் போட்டு வச்சா சாம்பார் சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் போட்டு வைக்கிற சாம்பார் அது ஒரு டேஸ்ட்டு. காய்கறிகள் எல்லாமே போட்டு வைக்கும்போது இந்த சாம்பார் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு மசாலா பண்ணியிருந்தேன் சாம்பார் கூட தொட்டுக்கிறதுக்கு. இந்த உருளைக்கிழங்கு மசாலா பண்ணும்போது சோம்பும் பட்டையும் போட்டு தாளித்தோன்னா இந்த உருளைக்கிழங்கு மசாலா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அப்புறம் வந்து பசும் தயிர் கொஞ்சம் காலி ஆகிடுச்சு, இருக்கிறத தான் அப்படியே காமிச்சிருக்கேன். அப்புறம் வந்து எப்பவும் போலே சூடான சாதம். நல்லா சாதத்தை அப்படியே வடித்து விட்டுட்டேன்னா அதனால தான் சாதம் அதில் ஒட்டிகிட்ருக்கு. அதுக்கப்புறம் எடுத்துட்டேன், சாரி. நம்ம வீட்டில் இதான் லஞ்சு. உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களை மாதிரி குட்டி குட்டியாக இருக்க யூடியூபர்ஸ்க்கும் கொஞ்சம் கருணை காட்டுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்களோட சேனலுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நமக்கு என்ன தெரியுமோ அதை தான் வீடியோவில் போட முடியும். சமையல் பற்றி தெரியும், சாப்பாடு பற்றி தெரியும். எங்களுக்கும் உங்களோட ஆதரவு வேணும். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.